கிட்னி திருட்டுடைய நெட்வொர்க் எப்படி இயங்குகிறது அப்படிங்கிறது இப்போது வெளிவந்திருக்கிறது. கடந்த பத்தாண்டு காலமாகவே இந்த பகுதிகளில் பல நூற்றுக்கணக்கான கிட்னிகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. இது குறிப்பா அந்த குமாரபாளையம், பள்ளிப்பாளையம் பகுதிகளில் தான் அதிகமாக எடுக்கப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் கண்டுபிடித்த அடிப்படையில் ஆறு பேருடைய கிட்னிகள் எடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டு வெளிவந்திருக்கிறது. இதுல புரோக்கராக, ஏஜெண்டாக திமுகவினுடைய தலைமை கழக பேச்சாளர் என்று அறியப்படுகிற திராவிட ஆனந்தன் என்பவர் ஈடுபட்டிருக்காருன்னு சொல்றாங்க. இந்த குற்றச்சாட்டு வெளிவந்தோடனே வீட்டை பூட்டிட்டு எப்படி கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்தை வைத்த அந்த கருணா வீட்டை பூட்டு ஓடி போனாரோ அதே மாதிரி வீட்டை பூட்டிட்டு அவரு ஓடி போயிட்டாரு. இப்போ பாதிக்கப்பட்ட பெண்ணை ஒரு ஊடகம் பேட்டி எடுத்து வெளியே போடுது. அந்த பெண் கொடுத்த தகவல் உண்மையிலே பேரதிர்ச்சியை உருவாக்கி இருக்கிறது. அதாவது கடன் இருந்துச்சுங்க, அந்த கடனை அடைக்கிறதுக்காக இந்த ஏஜெண்டா இருக்கக்கூடிய புரோக்கர் ஆனந்தன் வந்து என்கிட்ட பேசினாரு. அஞ்சு லட்ச ரூபா பணம் தரேன்னு சொன்னாரு. முதல் கட்டமாக ஒன்றரை லட்ச ரூபா பணம் அட்வான்ஸாக கொடுத்தாங்க. அப்புறம் பெரம்பலூரில் இருக்கக்கூடிய தனலட்சுமி சீனிவாசன் என்கிற மருத்துவமனை, யாருடைய மருத்துவமனை? மன்னச்சனுடைய திமுக சட்டமன்ற உறுப்பினர் கதிரவன் அவர்களுடைய மருத்துவமனை. கே என் நேருக்கும் ஐயா ஸ்டாலினுக்கும் மிக நெருக்கமான குடும்பம் அந்த தனலட்சுமி சீனிவாசன் குடும்பம். சிட்ஃபண்ட் நிறுவனம் ஆரம்பிச்சு அப்புறம் கல்லூரி கட்டி இப்போ வந்து மருத்துவமனைன்னு ஒட்டுமொத்தமான பெரம்பலூர் மாவட்டத்தில் ஒட்டுமொத்தமாக ஆக்கிரமித்து வைத்த ஒரு நிறுவனம் தனலட்சுமி சீனிவாசன். இது குறித்து பல்வேறு குற்றச்சாட்டுகள், கல்லூரி குறித்தும் இந்த தனலட்சுமி சீனிவாசனுடைய மருத்துவமனை குறித்தும் பல புகார்கள் ஏற்கனவே எழுந்திருக்கிறது. அதே போல அந்த தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனையில் தான் திமுகவுக்கு சம்பந்தப்பட்ட நெருக்கமான சட்டமன்ற உறுப்பினருடைய மருத்துவமனையில் தான் இந்த கிட்னி திருட்டு நடந்ததாக பாதிக்கப்பட்ட பெண் சொல்றாங்க.
உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் கொடுத்துருக்காங்க?
கா அஞ்சு தான் கொடுத்தாங்க.
அஞ்சு லட்ச ரூபாய்ங்களா?
ம்.
நீங்கள் என்னைக்கு கொடுத்தீங்க?
எட்டாவது மாதம்.
எந்த ஹாஸ்பிட்டல் பெரம்பலூரில்?
தனலட்சுமி சீனிவாசன்.
தனலட்சுமி சீனிவாசா.
சீனிவாசன்.
எத்தனை நாள் அங்கே தங்கியிருந்தீங்க? புரோக்கர் புரோக்கர் மூலியமாக போனீங்களா இல்லை தனிப்பட்ட முறையில் போனீங்களா?
புரோக்கர் மூலியமாக தான்.
அவர் புரோக்கர் எந்த ஏரியாக்கார அவர்?
அவர் பேர் ஆனந்த்.
முதல் முறை அந்த பெண் போகும்போது கிட்னி வந்து உங்களுக்கு பொருந்தலை அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது முறை போகும்போது இந்த கிட்னி ஒரு பார்ட்டிக்காரருக்குன்னு அந்த பெண் சொல்லுது. பார்ட்டிக்காரனா கட்சிக்காரங்க, அந்த ஊர்ல பார்ட்டிக்காரங்கன்னா கட்சி, அந்த கட்சிக்காரருடைய மனைவிக்கு, தஞ்சாவூரை சார்ந்த ஒரு கட்சிக்காரருடைய மனைவிக்கு என்னுடைய கிட்னியை கொடுத்தாங்க. முதல்ல ஒன்றரை லட்சமும் பிறகு மூன்று லட்சம் கொடுத்து அஞ்சு லட்சம் எனக்கு கொடுத்துட்டாங்கன்னு சொல்றாங்க. ஒரு கிட்னிக்கு மார்க்கெட் வேல்யூ குறைந்தபட்சம் முப்பதுலேருந்து ஐம்பது லட்சம் ரூபா குறைந்தது.